ஸோ டுடே இன்னைக்கு அனாலிசிஸ் வந்திருக்கு. அந்த அனாலிசிஸை பார்க்கலாம். கேமரா துடைக்கணும் பார்த்துருங்க. ஸோ எல்லாருமே பார்த்தா எனக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து எனக்கு ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆகிருக்கும் ஆக வேண்டியது இருக்குது மக்களே. ஒரு ஐம்பது வாட்ச் ஹவர்ஸ் வரணும், ஐநூறு வாட்ச் ஹவர்ஸ் வரணும். அந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஐநூறு ஐநூறுரூவா பாருங்கள் மக்களே. ஐநூறு வரும் ஒரு நிமிஷம் பார்த்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ப்ளீஸ் எனக்காண்டி பாருங்கள் மக்களே. ஸோ கொஞ்சம் தான் வந்து இதாகிருக்கு, மற்றபடி எதுவுமே தான் உங்களுக்கு தெரியுங்க. ஆனால் வருத்தமாக இருக்குது எனக்கு. நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனாலும் சப்போர்ட் பண்ணுறீங்க, இனிமேலும் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நான் காமிச்சிட்டு இருக்கிற மரம் ரொம்பனா ரொம்ப சக்தியான மரம். ஸோ அதுதான் உங்களுக்கு காமிச்சு தரேன். ஸோ இந்த மாதத்துக்குள்ளே மானிட்டேஷன் மாதம்னா இந்த வருஷம். ஸோ இதுவே கம்மியாக இருக்குன்னா, இது முப்பது இதுவே கம்மியாக இருக்குன்னா முப்பத்தி ஒன்றில் அதோடு கம்மியாகும். ஏன்னா எனக்கு ரீசனே தெரில, ஆனால் அதுவும் கம்மியாகிறது. Three thousand nine four hundred ninety two தான் இருக்குது. அதனால வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு எனக்கு தெரியல பார்த்துருங்க. சீக்கிரமாக இது பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு ஐநூறு தான் நல்லா போடுன்னு நான் இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஃபுல்லுமே இது பண்ணிட்டுனா எனக்கு வந்து பிரச்சனை இருக்க இருக்காது பார்த்துருங்க. ஏன்னா அப்படி ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக எனக்கு இருக்கும் நான் நினச்சிருக்கேன். ஸோ நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இனிமேலும் பண்ணுங்கள் மக்களே. ஏன் மக்களே இப்படி உயிரை வாங்குறீங்க எதுக்கு? ஸோ அதனால் நீங்கள் வந்து மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி எனக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, திடீர்னு நிறைய பேர் வந்து பார்ப்பீங்க பார்த்துருங்க. ஆனாலும் திடீர்னு போயிடுவீங்க. எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ திடீர்னு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு அப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு கிட்ட வருது வருவீங்களா, அப்புறம் குறைஞ்சிருவீங்க. எனக்கு மன கஷ்டமாக இருக்கும். அதனாலே நெட்டு ரெட் நெட்டுனா ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். அந்த நெட்டு கட்டு கட்டல எனக்கெலாம் டிப்ரெஷன், அப்படியே டிப்ரெஷன் டிப்ரெஷன் ஆகிருக்கும். வேறு என்ன பண்ண முடியாதுங்க பார்த்தீங்களா. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்க, டுவெண்ட்டி ஃபோர் பார்த்தீங்க. பார்க்க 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 எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் குறையுங்க தெரியுமா, அந்த குறைஞ்சி போச்சு போகும்போதுல எனக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாயிரும். ஸோ இவ்வளோ பேர் பார்ப்பாங்க, இவ்வளோ பேர் குறைஞ்சிட்டாங்க, ஐயோ டக்குன்னு இங்கே இவ்வளோ பேர் வருவாங்க, இவ்வளோ பேர் போவாங்க, ஓ அப்படின்னா அவங்க பாப்பா பார்க்க மாட்டாங்களா, ஏன் எதுக்கு பார்க்க மாட்டேக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு இது இருக்கும் பார்த்துடுங்க. ஏன் அதனால சொல்லுங்கள், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
எதனால் நீங்கள் இப்படி சின்சியராக நான் பேசுகிறது பிடிச்சிருக்கா, பேசுகிறது பிடிக்கலையா அப்படி சொல்லிட்டு நீங்கள் கா கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி வந்து நான் வந்து வளர்றது எனக்கு நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக வந்து காமிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து விரும்புகிறேன். எப்படின்னா நீங்கள் வந்து சொல்ல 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 உங்கள் அனுபவம் எனக்கும் தெரியும், என் அனுபவம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேருக்கு சொல்லி தான் நம்ம திருத்துவோம், நிறைய பேர் சொல்லி திருத்த முடியாது. அப்புறம் நம்மளுக்கு வந்து நிறைய அனுபவங்கள் வேணும். இப்போ வந்து எப்படி இந்த சூழ்நிலை இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு வந்து ஹேண்டில் பண்ண தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் கூட வந்து நம்ம வந்து இது பண்ணிடலாம். இப்போ ஹேண்டில் பண்ண தெரிலன்னா என்ன பண்ணுவீங்க? அவ்வளோதான், அவங்க டிப்ரெஷன் ஆகி அப்படி இருக்கலாம். இருந்தாலும் நமக்கு வந்து தாங்குற வந்து திறமை வேணும். அதான் சொல்லிகிட்ருக்கேன். பேசி பேசி தண்ணி தண்ணி தான் வேணும், திறக்க முடியல. அதனால தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ இருபது பேர் பார்க்குறீங்களா? பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு ஆளாவது வந்து என்னை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவீங்க, அதனால நான் சொல்கிறேன். இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேனே, நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, அதனால மாத்திரமல்ல. தண்ணி குடிச்சிட்டு மக்களே, தண்ணி முக்கியம். தண்ணி எப்பவும் குடிக்கணும். தண்ணி குடிக்கிறனால நல்லது, ரொம்பனா ரொம்ப நல்லது. மறக்காமல் தண்ணி குடிங்க. ஹேண்டு மறக்க சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. நான் வந்து உங்களுக்கு சீத்தாப்பழம் காமிச்சிடலான்னு இருந்தேன், ஆனாலும் சீத்தா காமிச்சு தாரேன், ஃபுல்லுமே எறும்பாக இருக்கு. ஸோ யூடியூபர் கால் பண்ணுறாங்க, எனக்கு தெரில என்ன எதுக்கு கால் பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேக்கு. ஆனாலும் சொல்கிறேன், நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இருந்தாலும் ஒரு சில மணி நேரத்தில் வந்து நிறைய எப்படி சொல்கிறது, வாட்ச் ஹவர்ஸ் தேவை இருக்கணும். அப்படின்னா நம்ம நிறைய கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் உழைப்பு வேணும். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்குது, கொஞ்சம் மனக்கவலையாக இருக்கும். அதனால என்ன பண்ணுறது ஒன்றும் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போது ஒரு நானூறுரூவா நாலாயிரரூவா பார்க்குறீங்களா? அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாலாம் இருக்காது, கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஒரு நான் ஒரு ஜாலியாக இருக்கும். அப்போ பார்க்கலன்னா என்ன பண்ணுவோம், எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அது அப்புறம் கொஞ்சம் டிப்ரெஷன் ஆயிரும். ஏன்னா நிறைய பேர் பார்ப்பீங்களா, அப்படி சர்ன்னு குறைஞ்சிரும். ஏன்னா நெட் லோடிங்கில் இருக்கும். லோடிங் வந்து எனக்கு அந்த நெட் பிடிக்கவே பிடிக்காது. நிறைய காரணங்கள் இருக்குது டிப்ரெஷனுக்கு. அதனால நம்ம எதுவும் பற்றி கவலைப்படக்கூடாது. இருந்தாலுமே நம்ம சொல்கிறது நிறைய இப்போ நிறைய பேசுவாங்க, நிறைய பேர் வந்து விதமாக பேசுவாங்க. இப்போது எங்கள் எப்படி சொல்கிறதுக்கு, எங்கள் சொந்தக்காரங்களே எங்கள் ஒரு டீச்சர் வந்து அவங்கள வந்து எப்பவுமே அவங்க வந்து ஓடி போனவங்க. அப்போ அதை பற்றி அவங்க பேசிகிட்டே இருப்பாங்களாம். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு வருஷம் அவங்க பதிமூணு வருஷத்துலேயும் இப்படி தான் பேசிகிட்டே இருக்காங்களாம். அவங்க அழுது சொல்கிறாங்க, ஒரு அந்த சேனலில் பேசுகிறாங்க அவங்க. எனக்கெலாம் என்ன கஷ்டமாயிட்டு, இப்படி ஒருத்தவங்க பேசினா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அது மூணு வருஷம் நீ அவங்ககிட்ட டியூஷன் போகாத, அவள் ஓடி போனா அப்படி சொன்னால் எப்படி இருக்கும் அவங்களுக்கு? அப்படி இப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த டீச்சர் எதுக்கு இப்படி சொல்லிகிட்டு இருக்கு? ஏன் ஒரு ஆள் வளரக்கூடாதா? ஒரு ஒரு ஆள் வந்து ஏன் இப்படி அவங்க இஷ்டத்துக்கு வாழ்ந்தா என்னையா? எதுக்கு நீங்கள் அவங்கள பற்றி பேசுகிறீங்க? எனக்கு தான் இது பிடிக்காது. யார் நம்மளை பற்றி பேசுகிறா என்ன? நம்ம வந்து நம்ம வாழ்ந்து அவங்க அவங்க கவர்மெண்ட் ஜாப் வாங்கி வாங்கி இப்படி திமிரா பேசக்கூடாதுல்ல. ஏன் அவங்களாம் பாடம் சொல்லிக் கொடுக்குறவங்களாம் இவங்களாம் பாடம் சொல்லி கொடுக்குறாங்க, அப்போ அவங்க சமம் தானே? இதை பற்றி அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க பார்த்துருங்க. யாரு குறை சொல்ல எனக்கு தெரியும், அந்த டீச்சர் யாருன்னு எனக்கு தெரியும். அதனால சொல்லியேன், அவங்க பொறாம பிடிச்சி அலையாவ. ஏன் எதுக்குன்னு தெரில. ஏன் ஒருத்தவங்க நல்லா இருந்தால் என்ன? அவங்க ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்காங்க. எதுக்கு கோம அந்த பையனுக்கு ஹோம்ஒர்க் வந்து செய்யாதது அவங்க தப்பு. இவங்களாம் ஃபுல்லுமே சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்க செய்யாதது தப்பு. இவங்க சொல்லி சொல்லி இவங்க காமிச்சு இந்த பையக்க ஒன்றுமே செய்யலை. அந்த பையன் அவங்க சொல்லியிருக்காங்களாம், நீங்கள் வந்து ஹோம்ஒர்க் நோட்டில் எழுதுறவங்க எழுதுங்க, இல்லை எழு எழுதாதவங்க அவங்க அது பையக்க தப்பு. அவங்க சொல்லியிருக்காங்க எழுத பையக்க தப்பு தானே. ஏன்னா இப்போ அடிக்கக்கூடாது, அடித்தா வந்து இது. அங்கே வந்து ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்க, பேரண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து என்ன உங்கள் பிள்ளைகள் எந்த டியூஷன் போகுது தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்சவங்க தான். அந்த டியூஷன் அவள் டியூஷனுக்கு போகிறா, அவள் வாடிலாம் போனா எப்படி நீ அங்கே கொண்டு சேர்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் சொன்னாங்களாம். எதுக்கு இப்படி சொல்லணும், இது தப்பு தானே, அதனால் சொல்லக்கூடாதுலாம். அவங்க அவங்களுக்கு பார்த்தீங்களா வாய் இருக்குன்னு சொல்லிட்டு பேசக்கூடாது. திருப்பி அவங்களுக்கும் வாய் இருக்கும்ல, அந்த டீச்சர்னு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் மரியாதை கொடுக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், அவ்வளோதான், சங்கு தான். வேறு என்ன பண்ண முடியும்? அவங்க அழுறாங்க பதிமூணு வருஷம் பாருங்கள், அவங்க அதே அதே பேசிகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும்? நாங்களும் இருக்கோம் அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்களும் அந்த ஸ்கூலில் தான் படித்தோம், அந்த ஸ்கூலில் தான் வந்தோம், எங்கே இருக்க மிஸ்ஸுன்னு சொல்லியிருக்கேன். எனக்குலாம் ரொம்ப கடுப்பாகும். நான் அவங்ககிட்ட சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் இப்போ இருக்க ஸ்டேஜுக்கு நான் ஏசிவிடுவேன். யார் முன்னாலும் கண் முன்னாடி சொன்னால் சொன்னிச்சுங்க, நான் என் பாட்டுக்கு ஏசிடுவேன். எனக்கு ஒரு இதுவுமே கிடையாது, ஒரு இது சைலாம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். நான் என் பாட்டுக்கு ஓப்பனாக ஏசிடுவேன். இதுதான் நம்ம வாழ்க்கையில். நான்லாம் திருப்பி திருப்பி ஏசிக்கிட்டே தான் இருப்பேன். ம்ஹும் நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு எனக்கு ஒரு இது உண்டு. ஆனால் வந்து அவங்கள இப்படி இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மனசில் அப்படி இருக்கும், அவங்கள இப்படி பண்ணக்கூடாது. ஆனால் இன்னொரு குணம், ரெண்டு குணம் உண்டுல, ஒன்று வந்து அவங்கள பழி வாங்கணும், ஒன்று வந்து அவங்க பழி வாங்கக்கூடாது அப்படின்னு ரெண்டு மனசு தனியாக இருக்கும். இதுதான் நம்மளுக்கு வந்து அது பிடிக்காத காரியம். அந்த மனசு வந்து மூணாவது மனுஷன் வரும் தெரியுமா, மூணாவது மனுஷன் ரெண்டாவது மனுஷன் தூண்டி விடுவான் வருவா தெரியுமா. இது மிந்தி இப்படி தான் இந்த மேமு, இந்த மேம் இப்படியே தான். இப்படி நாங்கள் ஸ்கூலில் படிக்கும் சொல்ல அவள் டியூஷனுக்கா போகிறா பண்ணாததுக்கெலாம் என் கிளாஸ் பையனை குத்து குத்துன்னு குத்துச்சு அந்த டீச்சர். என் எங்கள் கிளாஸ் பையன்கிட்ட கேட்டால் தெரியும், குத்து குத்துன்னு குத்துச்சு. நைன்த்து டென்த்தில் ஒரு வடி எப்போமா வடிவேல் தான் செய்யலை, அதுக்கு அந்த பையனை போட்டு குத்து குத்துன்னு குத்துச்சு. நாங்கள் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தோம். அப்போ தான் தெரியும், ஓ இந்த பொறாமையான்னு சொல்லிட்டு. எனக்கு இப்போ தான் புரியுது, அப்போ புரியல. ஸோ இதனால் சொல்லிட்டு அவங்க வீடியோ அப்லோட் பண்ணிருக்காங்க. அப்படி அழுது அழுது பேசுகிறாங்க. என்ன பண்ணுறதுக்கு பார்த்துடுங்க. டீச்சரே ஒழுங்காக இல்லை, என்ன சொல்கிறதுக்கு? டீச்சருக்கு கணக்கு சொல்லி கொடுக்காததுக்கு எப்படி நம்ம காரணம் பண்ண முடியும்? டீச்சர் வந்து ஒழுங்காக இருந்தால் எல்லாருமே ஒழுங்காக இருப்பாங்க. அந்த டீச்சர் அங்கேருந்து அவ்வளோத்தையும் கோல் சொல்லி கோல் சொல்லி கோல் சொல்லி வீட்டில் உள்ள இருக்கலாம் கால் ஃபோன் அடித்து கோல் சொல்லி ஆகுப்பா. இதெல்லாம் எதுக்கு அந்த டீச்சருக்கு? தேவையில்லாத காரியங்கள் பண்ணால் இப்படி தான். அப்படி பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். அப்படி பண்ணாதீங்க. அவங்க மனசு எவ்வளோ வேதனையாக இருக்குது. அவங்க என்ன புத்தியில் இருக்கான்னு நான் கல்யாணம் போகலாம் எதனால பாப்கார்ன் இதெல்லாம் சொந்தக்காரையும் வாங்கி கொடுப்பாங்க. கொடுத்தோடனே கொடுத்துருக்காங்க. அது ஒரு மனசு தானே. அப்போ என்ன தெரியும், சரி இந்த பிள்ளை நம்மளுக்கு நல்லா பண்ணுது, எதனால செய்யுது, சரி நம்ம எதுக்கு அதை பற்றி சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த சின் தா தாட்டே இல்லை அதுக்கு. அந்த இது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவங்க வீடியோ போட்டிருக்காங்க, அப்படியே அழுறாங்க. எனக்குலாம் ரொம்பனா ரொம்ப கஷ்டம். யாரும் அழுதா விட்டு விடுவீங்களா நீங்கள்? ஸோ ஒரு டீச்சர், எங்கள் சொந்தக்காரவங்களாம் ஒரு டீச்சர் வந்து இதை ஹேர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க டி டியூஷன் எப்போ பதிமூணு பதினாலு வருஷம் ஃபுல்லுமே நான் அவங்க டியூஷன் தான் போயிருக்கேன். அவங்க டியூஷன் போய் அவங்க என்னமோ நாலு மணிக்கே எந்திரிச்சு நானும் எங்கள் வீட்டுக்கு போவேன். அவங்க எங்கள் சொந்தக்காரங்க தான், அங்கேயே படுக்க சொல்லுவாங்க. நான் படுக்க மாட்டேன். ஏன்னா வீட்டில் வந்தால் வீட்டில் பக்கத்தில் ஃப்ரெண்டு உண்டு, ஃபண்ட் ஃப்ரெண்டும் நாங்களும் இருந்துச்சு அப்படியே போவோமா, அதனால ஒரு பிரச்சனையும் இருக்காது அதுன்னு சொல்லிட்டு ரொம்பனா ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க மேம். இனி அடுத்த வருஷம் பேசினா நம்ம வந்து நானே போய் அங்கே இதுதான் எடுக்க போகிறேன். ஏன்னா அடுத்த மா அடுத்த வருஷத்துக்குள்ளே நம்ம ஒரு வேலை வாங்கிட்டு அந்த டீச்சர் அடுத்த வருஷம் நம்ம அந்த நம்ம சொந்தக்காரர்களை யாசுனாவே நினச்சிக்கலாம், அவ்வளோதான். தர தரன்னு வாயை வாய் இருக்குன்னு சொல்லிட்டு வாயை க காமிச்சு விட்டுறணும். ஏன்னா பதிமூணு வருஷம்னு பாருங்களேன், அவங்க மனசுக்குள்ளே எப்படி வச்சுருப்பாங்க. இப்பவும் அது மட்டும் இல்லை பாருங்க, இப்போ நான் ஹோம்ஒர்க் செய்யலாம்னு வச்சுங்களேன், எங்கள் வீட்டுக்கு ஃபோன் அடிச்சிடுவாங்க. ஏன் தப்பு தானே ஹோம்ஒர்க் செய்யாதது, எதுக்கு அவன் அவ வீட்டுக்கு ஃபோன் அடிக்கணும்? ஃபோன் அடித்து அவங்க டியூஷன் மேமை இப்படி சொல்லுவாங்க, அவள் ஓடி போனா அவள் டியூஷன் எதுக்கு போய் சேர்ந்தான்னு சொல்லிட்டு அந்த சொல்லி அவங்க சொல்லி கொடுத்ததுனால தான் நான்லாம் நான் பாஸ் ஆனேன். எங்கள் தெருவே எங்கள் தெருவே ஃபுல்லுமே அவங்க அவங்க இதுதான், அவங்க டியூஷன் தான் போவோம் எங்கள் தெரு ஃபுல்லுமே. அவங்க இங்கே பாருங்கள், நான் படித்ததில் நான் ஃபஸ்ட்டு, என்னோடய பையனை ஃபஸ்ட்டு, அவன் என் கிளா எங்கள் என் டியூஷன் தான். வேறு அதே போல் யார் கெமஸ் ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி வேறு இது உண்டு க பயாலஜி, இந்த நாலு உண்டு. நாலு கிளாஸ்லேயுமே எங்கள் தெரு தான் ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ப எனது பயாலஜி குரூப் தான். இந்த பயாலஜி குரூப்பில் கிள ஃபஸ்ட்டு எங்கள் ஃப்ரெண்டு தான், செகண்ட் என் ஃப்ரெண்டு தான். அடுத்து இதில் வரலாறு அது எதோ உண்டா, அது பேர் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸு தனி உண்டு, கம்ப்யூட்ரு கம்ப்யூட்ரு உண்டு, கம்ப்யூட்டர் கிளாஸ் உண்டு. அதுலேயும் எங்கள் எங்கள் இதுதான் எங்கள் டீம் தான், எங்கள் இதில் தான் டாப் பார்த்துக்கோங்க. எங்கள் எப்படி எங்கள் தெரு தான் டாப்பு. ஏன்னா அவங்க டியூஷன் போவோம், அவங்க நல்லா சொல்லி தருவனால தான் நாங்கள் இவ்வளோ டாப்பாக வந்தோம். இதுக்கு அவைய எப்படி குறை சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரேன். எதுக்கு இப்படி ஏசுறாங்கன்னு எனக்கு தெரில பார்த்துடுங்க. அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இனி அடுத்த வாட்டி ஏசலாம். நான் நான் நான்லாம் டேரெக்டாக போய் ஏசிடுவேன். இதே போல் அழுதா அழுது வீடியோ போட்டால் நான்லாம் டேரெக்டாக பே பேசிடுவேன். அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நான்லாம் இனி இந்த வீடியோ டெலிட் பண்ண மாட்டேன், நீங்களே எனக்கு தெரியாது, நீங்கள் இதே போல் பேசிகிட்டே இருக்கீங்க, எப்பவுமே இதே போல் பேசிகிட்டே இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த அவங்க சொல்லிட்டு அழுது அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எப்படி இருக்கும் பதிமூணு வருஷம் சொல்லும் போதுல எனக்கே என்ன கஷ்டமாக இருக்குது. என்னை பற்றி யாரை சொன்னாலும் நம்மளுக்கு கஷ்டமாக தானே இருக்கும். நம்ம நேரில் பார்த்தோன்னே எதுனாலும் அவங்க நேரில் பார்த்தா எல்லாரும் அடிக்க தான் செய்வாங்க. நம்ம நம்ம அன்பாக போய் வாங்கி கொடுக்கோம், அவங்க வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே மயங்க மாட்டாங்க. நம்மளுக்கு தான் பயங்கர ஷாக்காக இருக்கும். ஸோ எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தேன் உண்மைக்குமே. யாராவது இப்போ கஷ்டப்பட்டவங்கக்கு உதவி செய்யலாம், அதுக்குன்னு சொல்லிட்டு இப்படி குத்தக்கூடாதுல்ல. கவர்மெண்ட், அதுவும் கவர்மெண்ட் வேலை வாங்கி கவர்மெண்ட்லேயே அவங்க இப்படி ஏசலாமா? எப்படி ஏசலாம்?
அதுவுமே அவங்க வீட்டுக்கு, யார் அந்த டியூஷன் பையன் அவங்க வீட்டுக்கு இப்படி இப்படி சொல்கிறாங்க. அப்போ அவங்க அவங்க அம்மாலாம் என்ன நினைப்பாங்க, நீ இப்படி போகிற அப்படி போகிற, நீ இப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லுவாங்க. அவங்களாம் வேறு மாதிரிலாம் கிடையாது, அவங்க நல்ல கேரக்டர். நீங்கள் வந்து நெல்லை கப்புள்ஸ்னு அடித்து பாருங்கள், அவங்க எல்லாம் தெரியும். நெல்லை கப்புள்ஸ் தெரியாதவே கிடையாது. நெல்லை கப்புள்ஸ்னு அடிங்க, அவங்களுக்கு தெரியும். அவங்க அந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மொதல் வீடியோ இப்போ நேற்று போட்டிருப்பாங்க, அவங்க அழுது அழுது பேசுவாங்க. ரெண்டு மூணு வந்து அந்த ஸ்கிப் பண்ணி பாருங்கள், அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி இனி பார்த்தோன்னே அவங்க பேசணும். அவங்க டியூஷன் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க, அங்கே சவுண்டு எட்டு தான் இருக்கும். எங்கள் வீடு எங்கே இருக்குன்னா இப்போ பக்கத்தில் அவங்க வீடு. எப்படி சொல்லிட்டு அவங்க அழுதுட்டுருக்காங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்ன பண்ண முடியும்? நீங்களும் நினச்சி பாருங்கள். ஒருத்தவங்க பதிமூணு வருஷமாக நான் இருக்கும் போதுல ஏசுனாங்க அந்த டீச்சர். எனக்கு எந்த டீச்சர்னு தெரியும், நான் புரிஞ்சுக்கிட்டேன் யாருன்னு சொல்லிட்டு. அதுவும் மே மேக்ஸ் டீச்சர். மேக்ஸ் டீச்சர்னு எந்த டீச்சர் நம்மளுக்கு தெரியும், நல்ல அந்த டீச்சர் தெரியும் எங்களுக்கு. இப்படி சொல்லிகிட்டே இருந்தாங்க. வேறு என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டம்தான் ஆனாலும். ஸோ இப்படி டீச்சர் இருக்காதீங்க. யாருனாலும் அந்த டீச்சருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால்தான் அந்த பசங்களும் நல்லா படிப்பாங்க. அவங்க கிளாஸ்லேயும் டீச்சருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை, தனி மரியாதை உண்டு. இல்லைன்னா மரியாதையே இருக்கும். சும்மாவே கலை தெருவில் சும்மாவே கலைப்பானுங்க. இது வேறு. இப்படி இப்படி பண்ண யார் கலைக்காமல் இருப்பா? கலைச்சி தான் விடுவானுங்க. சும்மா கிடையாது. வேறு பார்த்துக்கிட சொல்லுங்கள், சரிங்களா? <clears throat> அதே போல் நீங்களும் எல்லாருக்கும் வந்து ஒரு அன்பாக இருங்க. அது நான் எல்லாருமே அன்பாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் சில குணங்கள் வந்து அப்படி பண்ணும், நம்மளுக்கு தெரியும். ஸோ நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு வந்து இவங்க இவங்க நல்லவங்க தான், நல்லவங்க தான், நல்ல கேரக்டர் தான், நல்ல எதுனாலுமே இல்லை எல்லாருக்குமே கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே உதவி பண்ணுவாங்க தான். ஆனாலும் எனக்கு அவங்க ஏசுனது திரு திருன்னு உறுத்துது. எதுக்கு? எனக்கு அப்பவுமே கா ஸ்கூ ஸ்கூலுக்கு போகணுன்னு தான் இருந்தது. சரி இப்போ நம்ம எதுக்கு சண்டை போடணும், அவங்களே சொல்லிட்டாவ. இனி வந்து நீங்கள் இப்படி சொன்னால் நாங்கள் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிடுவோம்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டாவ. நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. இனி வந்து அடுத்த வருஷம் இதே போல் அந்த பிள்ளைகள்கிட்டயோ பையன்கிட்டயோ அப்புறம் அந்த வீட்டில் உள்ளவங்களோ அப்படி ஏதாவது தகவல் வந்துச்சு நம்ம டேரெக்டாக இது நடவடிக்கை எடுக்கலாமான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? <clears throat> அவங்க அவங்க வாடி போனால் என்ன, வாடி போகட்டான இவளுக்கு என்ன? அப்படி தான் நாங்கள் டென்த்தில் படிக்கும் போதுல, டென்த்து தான், ஆமாம் டென்த்தில் படிக்கும் போதுல அந்த நிறைய பேர் வாடி போனா பார்த்துடுங்க. பன்னிரெண்டாம் கிளாஸில், பன்னிரெண்டாம் கிளாஸ் டென்த்து கிளாஸ் ஓடி ஓடி எல்லாருமே ஓடி போனாங்களா? ஓடி போனாங்கன்னா அவங்க ஸ்கூலில் நடத்திட்டு இருக்கவங்க தான் வேற ஒரு பழக்கம் விட்டு ஓடி போயிட்டாங்க. எங்களை அப்படி சொல்லி சொல்லி ஏசுவாவ அந்த டீச்சர். நாங்கள் எங்கே இருப்போம், படிக்க என்ன போகிற, வாடியே போறிய, ஓடி போங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அப்படி எங்களுக்கு அப்படி என்ன கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? இப்படி சொல்லும் போதுல யாருக்கு தான் பிடிக்காது? இல்லை எங்கள் கிளாஸ் எல்லாத்தையும் கேளுங்க. அது சும்மாவே ரொம்ப குத்து குத்துன்னு குத்தும். அப்பவுமே குத்து குத்துன்னு குத்தி எங்கள் கிளாஸ்ல எல்லாம் என்ன பையங்கள் பாவம். நான்லாம் அடி வாங்க மாட்டேன். ஏன்னா நான் அப்போது ஊமையாக தான் இருப்பேன். இப்போ தான் நல்லா வாய் பேச ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்மளை யாரும் தொட முடியாது. அதனால சொல்கிறேன்.
அதனால சொல்லணும்னா நம்மளுக்கு வந்து மைண்ட் இருக்கலாம், மைண்டை வச்சு நம்ம இதனால பேசிடலாம், அது ஒரு தைரியம். அவங்களுக்கும் இருக்கும், நிறைய இருக்கும். ஏன்னா மேக்ஸு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மேக்ஸு நமக்கு வீக்கு தான் இருந்தாலும் நம்ம கொரோனா பஸ்ஸு கொரோனா நான் டென்த்துலலாம் கண்டிப்பாக மார்க் வச்சுனா வச்சுக்கோங்களேன், நான் அடிச்சிருப்பேன். ஏன்னா அப்படி முட்டி முட்டி படித்தேன். ஏன்னா மே மாதம் வர நாங்கள் படிச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. எப்படின்னா ஏப்ரலில் மார்ச்சில் படித்து முடிஞ்சிடும். நாங்கள் மே மாதம் வரை படிச்சுட்டு இருந்தோம். இந்த இப்போ இந்த டென்த்தை, அதாவது கொரோனா பஸ்ஸுன்னு சொல்லிட்டு முட் விட்டுட்டாவ. நான் மார்க்கு கம்மியாக தான் வாங்கினேன். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. இந்த மார்க் வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் கம்மி, இரநூத்தம்பதுக்கு கீழே, ரொம்பனா கீழே. ஏன்னா இரநூத்தம்பது மேலேனா கொஞ்சம் வந்து எங்கேனாலும் போய்க்கிடலாம். ஏன்னா மார்க் இருக்கா. ஆனால் இப்போ கொரோனா பஸ்ன்னு சொல்லிட்டு எங்கேயும் நம்மளை சேர்க்க மாட்டாங்க. எதுக்கு இந்த கொரோனா பஸ்ஸை வச்சுட்டு எங்கே போக போகிற நீ அப்படின்னு ஆள் பிடுங்குற மாதிரி கேட்பாங்க. சரி, இந்த கொரோனா பஸ்ஸு அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. சரி, அதே போல் டுவெல்த்தில் டுவெல்த்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மார்க் நான் நான் வந்து அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எனக்கு திருப்தியாக அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கேன் ப்ரோ. ஆனால் அந்த செடியை பற்றி காமிச்சிட்ருக்கேன். இந்த செடி வந்து ரொம்ப அருமையானது. இந்த செடி ஃபுல்லுமே இதில் வந்து மூலிகைகள் அடங்கியிருக்கு. இதில் வந்து ஜூஸ் போடலாம். ஜூஸ் போடலான்னா ஜூஸ் போடக்கூடாது. இதில் வந்து இது டீ போட்டு குடிக்கலாம். டீ போட்டு குடிக்கலாம். வேறு நிறைய பண்ணலாம். இதை கதை நான் அந்த எனக்கு வந்து அவங்க வந்து இது மனசாட்சி வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும்ல, அதே போல் நம்மளுக்கு உறுத்திக்கிட்டே இருக்குது. அதான் சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருந்து, நீங்கள் நம்ம எல்லாருமே ஒரே ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலியை கூப்பிட்டு வர உங்களுக்கு சொல்லாமல் வேறு யாருக்கு சொல்லணும்? அதான் சொல்லிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஆனாலும் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஏசக்கூடாது. எனக்கெல்லாம் புல் அரிக்கு அப்படியே அவங்க அழுமுச்சில். அந்த வீடியோ நீங்கள் நெல்லை கப்பிள்ஸ்னு அடித்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நானும் அவங்க ஐடியானு காமிச்சு தரேன் பாருங்கள். இப்படி ஏசி இருக்காப்பா, எனக்கு ஒன்றுமே மனசுலேயே இல்லை. நான் அவங்க டீச்சர் டீச்சர் தான் சொல்லியாங்க. ஆனாலும் எதுக்காங்க ஏசணும் கேட்குறேன், எதுக்காங்க ஏசணும்னு சொல்லிட்டு கேட்குறேன் நான். அப்படியே அழுது பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள். ஸோ லைட் ஆஃப் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், அழுது பேசுகிறாங்க. பார்த்தீங்களா? இவங்க எங்கள் சொந்தக்காரவங்க தான். இல்லையா, அதான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த டீச்சருக்கு யார் ஓடி போனாலும் பிடிக்காது. அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் அவங்க ஐடி. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, எல்லோரும் சேர்ந்து. இந்த மொதல் வீடியோ ரொம்பனா ரொம்ப அழுதுட்டாங்க. எனக்கே அப்படியே ஹார்ட்லாம் நான் ஃபஸ்ட்டு பார்க்கல. அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்ஸில் அழுதாவலாம், இவங்களும் அழுதாவன்னு சொல்லிட்டு எனக்கு அப்படியே ஒரே கஷ்டம். என்ன மனசுக்குள்ள அந்த டீச்சரை ஏசிட்டே தான் இருந்தேன். ஏன் இப்போ அவங்க ஓடி போனால் உனக்கு எதுக்குல, உனக்கு எதுக்குல நான் கேட்கேன், உனக்கு எதுக்கு ஊரில் எல்லாருமே ஓடி போகிறாங்க, உனக்கு ஏன் அந்த கதை? உன் பிள்ளைகள் நல்லா இருக்கா, நீ நல்லா இருக்கியா, அதை பாரு. மற்றபடி என்ன இதை இப்போ டேஸ்க்கு பார்க்குறான்னு சொல்லிட்டு நான் கேட்கேன்.
அப்படிலாம் கேட்கக்கூடாது. வா வேலை இருக்கா, கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் வேலை இருக்கா இல்லையா பார்த்துட்டு நடந்துட்டு, சரி பிள்ளைகள் நல்லா படிக்க படிக்கலையா, திரு பிள்ளைகளை திருத்து. நீ எதுக்கு ஊரில் உள்ள கதையெல்லாம் பார்த்துட்ருக்கா? ஆ ஊரில் உள்ள கதையை நீ எதுக்கு பார்த்துட்ருக்கா? அதை நான் கேட்கேன். இந்த இலைய பேர் மலை சீத்தா, முள் சீத்தான்னு சொல்லுவாங்க. முள் சீத்தா, முள் சீத்தா பேர் தெரியுமா? அந்த முள் சீத்தா காமிக்கிற பாருங்க. என்கிட்ட ஃபோட்டோ இருந்துச்சு, அந்த ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு தெரில வந்துடுங்க. நம்ம யூடியூபர் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கா கேட்போம் சரிங்களா? ஆ யூடியூபர் எது ஃபோன் அடிக்கிறதுன்னு தெரில. ஹலோ, வீட்டில் தான் யூடியூபர். எந்த கடையா? அது இங்கே பொடிருமான்னு தெரில. நம்ம ரகபத்து இருக்குல்ல, ஆமாம் பின்னாடி. அப்போ அதை அந்த நம்பருக்கு ஃபோன் அடி. கலைமகளா தெரில, அது அப்படி தான் நினைக்கேன். அதுதான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. உள்ள கண்ணாடி டோர் போட்டிருக்கலாம், அதுதான். அப்போ வாங்குவாங்க. கேளு, டெலிவரி என்னைக்கு போவோன்னு சொல்லிட்டு கேளு சரியா? கேட்டு சொல்லு. ஆ சரி. ஹலோ, வீட்டில் இருக்கேன். எங்கே இருக்கீங்க நீங்கள்? இந்த ஸ்கூலில் இதில் ரைட்டாக இந்த எந்த நாலு ரோட்டில் அந்த வெளியே வருவீங்களோ? ம் சரி, அந்த கடைக்கிட்ட நின்னுங்க, வரேண்ணா. ஆ சரி. ஸோ அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? நிறைய பேர் நமக்கு கால் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் கழித்து வந்து பேச வரேன் சரிங்களா மக்களே? இந்த இலை பேர் முள் சீத்தா, முள் சீத்தா, முள் சீத்தா, முள் சீத்தான்னு சொல்லுவாங்க, மலை சீத்தான்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ வந்து ஃபோன் கொண்டு போனால் அர்ஜென்ட்டு. ஏன்னா ஒருத்தவங்க நாலு முக்கு ரோட்டில் நிற்காங்க எங்கள் ஊரில். அவங்கள கூப்பிட்டு வரணும், தெரிஞ்சவங்க தான். அங்கே என்ன இருக்குல்ல இந்த வீடோட ஓனரு, அவங்கள கூப்பிட்டு வரணும். கூப்பிட்டு எங்கள் வீட்டில் கொண்டு விடணும். எங்கள் வீடு அது, இந்த வீட்டில் கொண்டு விடணும், அவ்வளோதான் முடிஞ்சு. சரி, நான் அவங்கள கொண்டு விட்டுட்டு நான் வரேன். யூடியூபர் எல்லாம் ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடித்து கொரியர் ஆஃபீஸ் எங்கேன்னு கேட்டாங்க. அதையும் கேட்டு சொல்லிட்டு அப்புறம் வந்து நம்ம மெயின் ரீசன் அவங்க எதுக்கு ஏசுனாங்கன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் ஓடி போகிறாங்க. அவ்வளோ வார்த்தையுமே அந்த டீச்சர் ஏசம் தான் மக்களே செய்யும். எதுக்கு ஏசுது அந்த டீச்சர்? எதுக்கு ஏசுது? அவங்க லைஃப்பை அவங்க பார்க்கணும். ஒன்று ஒன்று நீங்கள் பார்த்து கொடுக்க போகிறீங்களா எப்படி? அதான் அவங்க பிள்ளைகள் பண்ணால் தப்பு கிடையாது, அடுத்த பிள்ளைகள் பண்ணால் தப்பு. என்ன பண்ணுறதுக்கு? ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் அது கிடையாது. தொடர்ந்து பதிமூணு வருஷம் என்னத்தான் ஓட்ட போகுது அந்த டீச்சர்னு தெரில. அது சும்மாவே கோளாறு. கோளாறுன்னா அப்படிப்பட்ட கோளாறு கிடையாது, மெண்டல்.
மெண்டல்னு சொல்லக்கூடாது, என்ன மன்னிக்கவும். சரி மன்னிச்சுக்கிடுங்க டீச்சர்னு சொல்லிட்டு நம்ம இத்துடன் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம். சரி நீங்கள் ஒத்திக்கு இந்த இது சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு நாங்கள் இவங்க சேனல்லேருந்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம டேப் நம்ம டேக் பண்ணி விடுங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், இவங்க இவன் ஐடிக்கு சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. நெல்லை கப்புள்ஸ் இந்த ஐடியை அடிச்சுட்டு இந்த வீடியோ மொதல் வீடியோ பாருங்கள். ஸோ எனக்கெலாம் பயங்கர ஷாக் ஆகிட்டு மக்களே, ரொம்பனா ரொம்ப ஷாக் ஆகிட்டு. இந்த பாருங்கள், ஏன்னா நான் இது போட்டு காமிக்கக்கூடாது, காமிச்சா திடீர்னு இதாக நான் காமிக்க ஒரு நிமிஷம். ஸோ ஆட் ஓடிட்டுருக்கு, ஆட் ஓடாமல் இருந்தால் நான் கா காமிச்சிருப்பேன். ஆட் ஓட்டிடக்கு
நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து தயவு செய்து அஹ், நான் டியூஷன் எடுக்கிறது பிடிக்கலைன்னா நீங்க நேரடியா சொல்லிருங்க. ஒவ்வொரு பிள்ளைங்கிட்டையும் இன்றைக்கெல்லாம் பதிமூணு வருஷமா நான் பொறுத்துட்டு தான் இருந்தேன். சத்தியமா நான் வந்து சரி பெரிய டீச்சர் நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது நம்ம.
பார்த்தீங்களா மக்களே, என்னெல்லாம் வற்புறுத்திருக்கான்னு பார்த்தீங்களா? ஸோ அப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்து இந்த இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதல் சொல்லுங்கள் மக்களே. என்னோட இது பண்ணி கொஞ்சம் ஒரு ஆறுதல் சொன்னாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்லுங்கள். சரி நான் இப்போ போயிட்டு வரேன், சரிங்களா? போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் பத்து நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவேன், சரிங்களா? நன்றிகள், வணக்கங்கள் பலவிதம் ஒரு விதம். அதில் நீங்கள் நல்லா இருங்க.